அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மது வ நஸ்தஈனுஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وما بعد. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا كونوا قوامين لله شهداء بالقسط ولا يجرمنكم شنآن قوم على الله تعدلوا واعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. மாண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அவனது வற்ற அன்பும் ஆதரவும் பேர் அருளும் அவன் புறத்திலிருந்து அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட ரஹ்மத்தல்லில் ஆலமீன் அகிலத்தின் அருட்கொடையாம் அண்ணலம் பெருமகனார் இறுதி தூதர் இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னலாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகளின் மீதும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அரும்பாடுபட்டு அதன் தூய்மையான வடிவத்தில் அறிந்து பின்பற்றி நம்மவரை கொண்டு சேர்த்த அனைத்து அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வின் அருள் பொங்கும் ரமலான் மாதத்தில் அவனது அருளை எதிர்நோக்கி இங்கே குழுமிருக்கும் நம்மவர் அனைவரின் மீதும் ஏக இறைவனாம் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நீடித்து நிலவட்டுமாக என்று இறைவனும் இறைஞ்சவனாக என்னுடைய இன்றைய உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த நாள் வரை நான் பெற்றோர் பேசுகிறேன் அப்படிங்கிற தலைப்பில் உறவை உறவு பேசின தலைப்பின் கீழ் கடைசியாக அந்த பெற்றோர் குறித்தும் பிள்ளைகள் குறித்தும் பேசி முடித்தோம். அதை தொடர்ந்தவர்களாக இன்றைய தினம் சூரத்துல் மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்துடைய எட்டாவது வசனம், ஆரம்ப வசனத்திலே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரப்புல் ஆலமீன் நம்மை நோக்கி பேசக்கூடிய ஒரு வசனம். யா ஐயோ அல்லதீன ஆமனு அப்படின்னா இறை நம்பிக்கை கொண்டவர்களேன்னு அர்த்தம். அப்ப இறை நம்பிக்கை கொண்டவர்கள்னா நாம தான், சரிங்களா? அது முஷ்ரிக்கீன்களையோ குஃபார்களையோ மற்றவங்களையோ குறிக்காது. யா ஐயோ அல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, கூனு கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதாஅ பில் கிஸ்தி, நம்பிக்கை கொண்டோரே, கூனு கவ்வாமீன லில்லாஹி, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு, ஷுஹதாஅ பில் கிஸ்தி, நீதிக்கு சாட்சியாளர்களாக ஆகிவிடுங்கள். இப்போ இன்றைய தலைப்பு அப்படிங்கிறது நான் நீதி பேசுகிறேன் அப்படிங்கிற தலைப்பு சொல்லிவிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வலா எஜ்ரிமன்னக்கும் ஷனானு கௌமின், உங்களுக்கு ஒரு சமுதாயத்தின் மீது உள்ள அந்த கோபம் இருக்குதா இல்லையா, அலா அல்லா தஹதிலு அஹதிலு, அந்த கோபம் என்பது அவர்களுக்கு எதிராக உங்களை செயல்பட வச்சிட வேண்டாம். நீங்க நீதிக்கு சாட்சியாக இருப்பதுதான் ஹுவ அக்ரபு லித்தக்வா, இறையச்சத்துக்கு நெருக்கமானது. இப்ப இறையச்சமா நீங்க இருக்கிறீங்கன்னு சொன்னா எல்லா இடங்களிலும் நீதியாக இருக்கணும். அது எங்க இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, அலுவலகமா இருந்தாலும் சரி, நாம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபார தலங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் நீதிக்கு நீங்க சாட்சியா இருக்கணும், நீதமான முறையில நடக்கணும்னு சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டு சொல்கிறான். ஹுவ அக்ரபு லித்தக்வா, ஹுவ அக்ரபு லித்தக்வா, அந்த நீதிதான் இறையச்சத்திற்கு நெருக்கமானது. உங்க உள்ளத்துல அல்லாஹ்வுடைய பயம் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க நீதியா நடப்பீங்க அப்படின்னு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். சொல்லிவிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிபவனாக இருக்கிறான். அல்லாஹு இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் ரப்புல் ஆலமீன் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான்னு சொல்லிட்டு ஐந்தாவது அத்தியாயத்துடைய எட்டாவது வசனத்துல பேசுறான். அடுத்து பாருங்க, இதே மாதிரி நான்காவது அத்தியாயத்தில் இது சம்பந்தமாக ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய இன்னொரு வசனம், யா ஐயு அல்லதீன ஆமனு, மீண்டும் அதே வார்த்தை. ஏற்கனவே நாம பார்த்தது அஞ்சு எட்டு, இப்ப நாம பார்க்கிறது நாலு நூத்தி முப்பத்தி அஞ்சு. இங்க ரப்புல் ஆலமீன் பேசுகிறான், யா ஐயு அல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ஈமான்தாரிகளே, கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி, நீங்கள் நீதிக்கு சாட்சியாளர்களாக இருங்கள். ஷுஹதா அலில்லாஹி வலவ் அலா அன்ஃபுஸிஹிம் அவில் வாலிதைனி வல் அக்ரபீன், நம்பிக்கை கொண்டோரே உங்களுக்கும், அதாவது வாலிதைனி வக்ரபீன், உங்களுக்கோ உங்கள் பெற்றோருக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ அது பாதகமாக இருந்தாலும் நீங்கள் நீதியை நிலைநாட்டுவோராகவும் அல்லாஹ்வுக்காக சாட்சி கூறுவோராகவும் ஆகிவிடுங்கள். அப்ப நீதியை நிலைநாட்டுவதுதான் அல்லாஹ்வுக்கு நம்ம சாட்சி சொல்றது. ஷஹாதான்னு சொல்றோமா இல்லையா? இந்த ஷஹாதாங்கிறது நீதி தான். நீங்க ஷஹாதாவை சொல்றீங்கன்னு சொன்னாவே, கலிமாவை சொல்றீங்கன்னு சொன்னாவே நீதி செலுத்தக்கூடியவர்களாக நீங்கள் மாறிவிட வேண்டும், நீதிக்கு கட்டுப்பட்டவர்களாக நீங்கள் மாறிவிட வேண்டும், நீதிக்கு சாட்சியாளர்களாக நீங்கள் மாறிவிட வேண்டும். எந்த அளவுக்கு உங்களுடைய பெற்றோர்களுக்கோ உங்கள் உறவுக்காரர்களுக்கோ யாருக்கு எதிராக அது இருந்தாலும் சரி, நீதினா நீதிதான். அது யாருக்கு ரொம்ப நெருங்கிய உறவு முறைக்கு எதிராக இருந்தாலும் அதிலெல்லாம் கிடையாதுங்க. அல்லாஹ் நீதியா இருக்க சொன்னா நான் நீதியாகத்தான் இருப்பேன் என்று இருக்கக்கூடியவர்கள் தான் ஈமான் கொண்டவர்கள். அந்த ஷஹாதாவை அல்லாஹ்வுக்கு சாட்சியாக நிற்கக்கூடியவர்கள் சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த வசனத்தை நாம பார்க்கிறோம். இன்னும் நிறைய வசனங்கள் இருக்குதுங்க. எப்படியெல்லாம் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான்? சாட்சியாளராக ஆகிவிடுங்கள், அது உங்களுக்கோ உங்கள் பெற்றோருக்கோ பாதகமாக இருந்தாலும் நீங்கள் நீதியை நிலைநாட்டுவோராகவும் அல்லாஹ்வுக்கு சாட்சி சொல்வோராகவும் ஆகிவிடுங்கள் சொல்லிவிட்டு, செல்வந்தனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் அவ்விருவருக்கும் அல்லாஹ்வே பொறுப்பாளன். காசு பணம் இருக்கிறத பார்க்க கூடாது, அவன் ஏழையா இருக்கானான்னு பார்க்க கூடாது. காசு பணம் இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரி நீதியும் ஏழையா இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரி நீதியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. அவ்விருவருக்கும் அல்லாஹ்வே பொறுப்பாளன். ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் தான் பொறுப்பாளனா இருக்கிறான். நீங்க அநீதியா தீர்ப்பு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ஏதாவது முடிஞ்சது மாதிரி சொல்றான். பொறுப்பாளன். நீதி வழங்குவதில் மனோ இச்சைகளை பின்பற்றாதீர்கள். நீங்க நீதி வழங்குறதுல மனோ இச்சைகளை ஒரு காலத்திலும் பின்பற்றி விடக்கூடாது. நீதியை நீங்க எங்க தவறுவீங்க அப்படிங்கிறத ரப்புல் ஆலமீன் ஒண்ணுன்னா பட்டியல் போட்டுக்கிட்டே வருவான். எடுத்த குறிப்புகள்ல இருந்து நாம் பார்க்கக்கூடிய விஷயம், நாம் நீதியை தவறுவது ரெண்டு இடங்கள்ல தான். ஒன்று, அதிகமாக கோபப்படும் பொழுது, அதான் அஞ்சு எட்டுல அதான் சொல்றானா இல்லையா, ஒரு சமுதாயத்துக்கு எதிராக உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கோபம், அவங்களுக்கு எதிராக உங்களுக்கு சாட்சி சொல்ல அவங்களுக்கு எதிராக நீதி செலுத்திட வேண்டாம். கோபத்தினால என்ன ஆகும்? நீதிக்கு எதிராக நீங்க சாட்சி செலுத்திடுவீங்க, நீதியை நீதி அநீதி ஆக்கிடுவீங்க. நீதிக்கு எதிர்ப்பதம் என்னன்னு கேட்டீங்கன்னா அநீதி. கோபத்தினால என்ன பண்ணீங்க? அநீதி நடிச்சிருவீங்க. ஒரு சமுதாயத்துக்கு எதிராக, ஒரு சமுதாயம் இல்ல, ஒரு மனிதனுக்கு எதிராக இருக்கக்கூடிய கோபம் கூட உங்களை அநீதி இழைக்க வைத்துவிடும். ஒண்ணு. ரெண்டாவது ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் என்ன, அவர்கள் நீதி வழங்குவதில் மனோ இச்சைகளை பின்பற்றாதீர்கள். ஒன்று, கோபப்படுற இடத்துல நாம நீ அநீதி வழங்குவோம். ரெண்டு, நாம் மிகவும் நெருக்கமான இடத்துல ஆசை வைக்கிறோமா இல்லையா, அந்த இடத்துல நாம அநீதி இழைப்போம். அது எங்க அப்பாவாச்சே, எங்க அண்ணனாச்சே, என் தம்பியாச்சே, என் மனைவியாச்சே, என் பிள்ளையாச்சே, இப்படிங்கிற நேரத்துல பாசம். ஒன்று கோபம் உங்களை அநீதி இழைக்க வைக்கும், இன்னொன்று பாசம் உங்களை அநீதி இழைக்க வைக்கும். பாசம் சம்பந்தமான சில ஹதீஸ்கள் எல்லாம் இருக்குது. அல்லாஹ்வின் தூதர்கள் சம்மட்டியால் அடிக்கிற மாதிரி நெத்திலே ஒரு கொட்டு போட்டு, தலைமான கரெக்டா ஒரு கொட்டு போட்டு எல்லாம் அனுப்புறாங்க. சஹாபாக்கள் காலத்திலும் நடந்த சம்பவங்கள் எல்லாம் இருக்குது. அதை நீங்க செஞ்சிடாதீங்க, இச்சையை பின்பற்றாதீர்கள்.
நீங்கள் சாட்சியத்தை புரட்டினாலோ புறக்கணித்தாலோ நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். இந்த காரியம் செய்த வேலைலாம் இருக்கக்கூடாது. எனக்கே சாதகமா இருக்குன்னு சொன்னாலும் அநீதியின் பக்கம் என்னுடைய சாட்சிகளை புரட்டக்கூடியவனாக, சாட்சிகளை மாற்றக்கூடியவனாக நான் ஒரு காலத்திலும் மாறிவிடக் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ் நீங்கள் செய்வதை கண்காணிக்கக்கூடியவனாக நன்கு அறிந்தவனாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இதை நாலு நூத்தி முப்பத்தஞ்சுல ரப்புல் ஆலமீன் சொல்றோம். நேற்று தினம் நாம பார்த்தோம்ல சபபு நுசூல், என்ன பார்த்தோம்? பதினஞ்சாவது கேள்விகள் நிறைய சம்பந்தமா தான் இருக்கும், சரிங்களா? நேற்று சபபு நுசூல்ல என்ன பார்த்தோம்னு சொன்னா, ஒரு மனிதர் அவர் செய்த வேலைக்கான கூலியை கேட்டு வருவார். கூலி கேட்டு வந்தா அவன் என்ன பண்ணுவான்? சஹாபி அவர், அவன் வந்து காஃபிரா இருப்பான். கூலி தானே, அதெல்லாம் தர முடியாது போ, நீ முகமதை மறுத்துட்டு வா, அப்போ உனக்கு கூலி தானே அப்படின்னு உடனே, ஆனா முகமதெல்லாம் மறுக்க முடியாது, எப்போ வரைக்கும் நீ செத்து அதுக்கப்புறம் அல்லாஹ் உன் உயிர் பித்து இழுக்க வைத்து அதுக்கப்புறம் கூட நான் முகமதை மறுக்கிற வேலை எல்லாம் நடக்காது அப்படின்னு உடனே அவங்க எப்ப நான் உயிர்ப்பிக்கப்படுவேனா, நான் செத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் உயிர்ப்பிப்பேனா? காபிர்களுக்கும் நமக்கும் இதுதான் வித்தியாசம். காபிர்கள் என்ன, செத்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இல்லைன்னு. நாம என்ன சொல்லுவோம், செத்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை இருக்கு, அதான் உண்மையான வாழ்க்கை, அதுதான் சிறந்த வாழ்க்கை, ஹைரான வாழ்க்கை, அதுதான் அபகா நிலையான வாழ்க்கைன்னு. இது நம்முடைய ஈமான். அப்ப அவன் சொல்றான், நான் எழுப்பப்படுவேனா அப்படின்னு. ஆமா நீ எழுப்பப்படுவா அப்படின்றாரு அவர் சஹாபி. உடனே அவன் என்ன சொல்றான், அப்ப நான் எழுப்புவேன்ல, எழுந்ததுக்கு அப்புறம் அல்லாஹ் எனக்கு காசு பணத்தை புள்ள குட்டியை கொடுப்பான், அப்ப வந்து வாங்கிக்கோ அப்படிங்கிறான். அப்ப அந்த வசனத்தை நாம வாசித்து காட்டணும், சரியா? அந்த அடிப்படையில் இது அநீதி. ஒருவரை கூலிக்கு அமர்த்தி அந்த கூலிக்கு பேசப்பட்டு அவர் வேலை முடித்த பிறகு அவருக்கு கூலியை கொடுக்காமல் இருப்பது மிகப்பெரிய அநீதி, நீதிக்கு மிகவும் எதிர்வானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை இன்னைக்கு பார்த்துடலாம். என்ன அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், சஹீஹ் புகாரில் இடம்பெறக்கூடிய ட்ரிபிள் டூ செவன், சரிங்களா, இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழாவது செய்தி. அல்லாஹ்வின் தூதர் எப்படி அறிவிக்கிறாங்க பாருங்க. காலல்லாஹு, அல்லாஹ்வை அறிவிப்பதாக அல்லாஹ்வின் தூதர் இந்த ஹதீஸை வந்து அன அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அறிவித்தார்கள், காலல்லாஹு, அல்லாஹ் அறிவித்தான் என்னன்னு சொல்லிட்டு, வர ஜுலூஸ் தாசிர், வர ஜுலூஸ் தாஜிர அஜீரன், வர ஜுலூஸ் தாஜிர அஜீரன். தாஜிரன் சொன்னா தாஜிர்னா பணியாளர்னு அர்த்தம், வேலைக்கு வைக்கிறவங்கன்னு அர்த்தம். வர ஜுலூஸ் தாஜிர அஜீரன் ஃபஸ்தௌஃபா மின்ஹு வலம் யுஹ்தி அஜ்ரஹு. அல்லாஹ் அறிவிப்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமை நாளில் மூன்று நபர்களுக்கு எதிராக நான் வழக்குரைப்பேன். அல்லாஹ்வே இறங்கி வாதாடுவான், இவன்லாம் அநியாயக்காரன், இவனை நரகத்துக்கு தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இறங்கி அடிப்பான் மூணு பேருக்கு எதிராக அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த மூன்று நபர்கள் யார்? ஒருவன் என் பெயரால் சத்தியம் செய்துவிட்டு அதில் மோசடி செய்தவன். அல்லாஹ் மேல சத்தியமா நாளைக்கு கொடுத்துடுறேன் அப்படின்னுவான்.
அது முடிச்சிரு. எதுக்கு அல்லாஹ் மேல சத்தியம் வைக்கிற, நாளைக்கு கொடுக்குறேன் பாய் இன்ஷா அல்லாஹ் சொல்லிட்டு போ, அல்லாஹ் நாடினால் கொடுக்குறேன், இது நல்ல வார்த்தையா இல்லையா? அல்லாஹ் சத்தியமா நாளைக்கு கொடுத்துடுறேங்க அப்படின்னு முடிக்கிறது. இது இருக்கதா இல்லையா? இந்த மாதிரி அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு அந்த சத்தியத்தில் மோசடி செய்தவனுக்கு எதிராக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழக்குரைப்பான். இரண்டாவதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, இன்னொரு ரஜுலன் சுதந்திரமான ஒருவரை விற்று அந்த கிரயத்தை சாப்பிட்டவன். சுதந்திரம் அடிமை கிடையாது, அடிமை இருக்கிறது அந்த காலத்துல இருந்தது. ரசூலுல்லாஹ் காலத்துக்கு அப்புறம் அடிமை அந்த முறையை கொஞ்சம் கொஞ்சமா ஒழிச்சு வந்துட்டாங்க. ஆனா சுதந்திரமா இருக்கிறவன் என்ன பண்றது, இங்க உட்கார்ந்துகிட்டு ஏம்பா அவன் அடிமைதான், இந்த இத்தனை திரமுக்கு வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரமானவனை விற்று அந்த காசு இவர் வந்து வாங்குறவர் என்ன நினைப்பாரு, இவன் அடிமைதான் போல இருக்குது, என்ன அவர் முன்னாடி என்ன பண்றது, டேய் இஸ்லாம் அப்படின்னா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி என்னன்னா, பாத்தியா எப்படி இருக்கா மாதிரி அடிமை அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு வித்துறது. வித்துட்டு அந்த காசில் சாப்பிட்டவன் இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மூன்றாவது சொல்றாங்க, ரஜுலுன் இஸ்தஅஜர அஜீரன், மூன்றாவவன் ஒரு கூலியாளிடம் வேலை வாங்கி கொண்டு ஃபஸ்தௌஃபா மின்ஹு வலம் யுஹ்தி அஜ்ரஹு, கூலி கொடுக்காமல் இருந்தவன். கூலிக்கு ஆள வச்சிருது, வேலை செய்யுங்க சாயந்தரம் கூலி தரேன் அப்படிங்கிறது. அவர் வேலையெல்லாம் அவங்க சொல்லு கூலி கேட்பாரு, என்ன இல்ல கூலி நாளைக்கு வாங்கிக்கோங்க, அடுத்த வாரம் வாங்கிக்கோங்க, அடுத்த மாசம் வாங்கிக்கோங்க, வேலையை வாங்கி கொண்டு கூலியை கொடுக்காமல் அந்த மாதிரி பண்றாங்களா இல்லையா? இது அநீதிங்கிறார் ரப்புல் ஆலமீன். எப்பேற்பட்ட அநீதி, நீதிக்கு எதிரான அநீதி, எப்பேற்பட்ட அநீதி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தானே வழக்குரைப்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அறிவிக்கிறார்கள். மறுமை நாளில் மூவருக்கு எதிராக நான் வழக்குரைப்பேன் என்று அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹ் இறங்கி அடிப்பானா முடிஞ்சு போச்சு, அவன் கதை நடத்தும். அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை, நரகம் தான், வேறு வழி இல்லாமல் இருப்பாங்க யார் இந்த மூவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த செய்தியை அபூ ஹுரைரா அறிவிக்க புகாரியுடைய இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழாவது செய்தியாக இது இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு பாருங்க, இந்த நீதி செலுத்துறது இருக்குதா இல்லையா? இந்த நீதி செலுத்துவது என்பது உலகத்தில் இல்லாமல் போய்விட்டது. நீங்க உலகம் முழுவதும் எடுத்து பாருங்களேன், அது இன்றைக்கு இஸ்லாமிய நாடுகள் சில நாடுகள் மட்டும்தான் கொஞ்சம் நீதியை நிலைநாட்டக்கூடிய விஷயத்துல கரெக்டா இருக்கிறாங்க. மற்ற நாடுகள்ல கூட அதை நம்மளால பார்க்க முடியல. குறிப்பாக நாம் வாழக்கூடிய இந்தியாவை பொறுத்தளவுக்கு நீதி என்பது இல்லாமலே போய்விட்டது. ஆனால் இத்தனைக்கும் நாம் வாழக்கூடிய இந்த நாட்கள தான், இந்திய நாட்டில தான் எந்த பதவி உயர் பதவி தெரியுமா? இருக்கிற பதவியிலே மிக உயர்ந்த பதவி எது? நீதி சார்ந்த பதவி தான். நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம், நாம யாரு நாட்டுல பெரியவரு யாருங்க, நம்ம நரபலி நரேந்திர மோடி தான் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? நல்ல மோடி கிடையாது, மோடி பெரியாள் கிடையாது. சரி, அவருக்கு மேல யார் ஜனாதிபதி? அவங்க பெரியாள், அவங்களும் பெரியாள் கிடையாது. அவர்களை எல்லாம் சட்டத்தின் குண்டுக்குள் நிற்க வைப்பதற்கு தகுதியான நீதி அரசர். அவங்களுக்கு இன்னைக்கு பேர் என்ன தெரியுமா? Chief justice. அவங்க பேர் எப்படி நீதி அரசர். தமிழ்ல நீதி அரசர் தான். இதுதான் நாட்டின் மிக உயர்ந்த பதவி, சரிங்களா? அவர்கள்லாம் இந்த நாட்டினுடைய மிக உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள். ஏன்?
நீதிங்கிறது சாதாரணம் கிடையாது. அதனாலதான் அந்த பதவியை மிக உயர்ந்த பதவிகளாக வைக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் காலத்திலையும் அப்படியே இருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் காலத்திலையும் உமர் ரலியல்லாஹு காலத்திலையும் அப்படியே இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு போன்ற நல்ல கலீஃபாவுடைய ஆட்சி காலத்தில், அலி ரலியல்லாஹு போன்ற ஆட்சி காலத்தில் எல்லாம் நீதி வழங்கக்கூடியவர்கள் தான் மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு வாழ்க்கையில மிகப்பெரிய பாடங்கள்லாம் இருக்குது தெரியுங்களா? உமர் ரலியல்லாஹு வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் என்ன? உமர் ரலியல்லாஹுக்கு எதிராக ஒரு வழக்கு வருகிறது. உமர் ரலியல்லாஹு ஆஜராக வராங்க. வந்தவுடனே அவர் என்ன பண்றாரு? அமீருல் முஃமினீன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க அந்த ஷரியத்தினுடைய தலைவர் அவர் என்ன பண்றாரு? எந்திரிச்சு சலாம் சொல்றாரு. மரியாதை நிமித்தமாக எந்திரிச்சு சலாம் சொன்ன உடனே உமர் என்ன பண்றாரு? விளங்குச்சு, என்ன இங்க என்ன நீதி எதிர்பார்க்க முடியும்? நான் என்ன பார்த்தவன எந்திரிச்சு சலாம் சொல்றாரு, எப்போ கரெக்டா எப்படி நீதி கொடுப்பாரு, கரெக்டா எப்படி அந்த நீதியை வழங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன காரியங்கள்லாம் வரலாற்றில் இடம்பெற்று இருக்குது சரிங்களா? அப்படியாப்பட்ட மிக உயர்ந்த பதவிகள் இன்றைக்கு நீதி சார்ந்த பதவிகள் தான். நீங்க எடுத்து பாருங்க, இன்னைக்கு நம்முடைய நாட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் யாரு? யாரு சீஃப் ஜஸ்டிஸ் இன்னைக்கு நம்ம நாட்டுடைய? சுப்ரீம் கோர்ட் நீதிபதி. அது தெரியும். அவர் யாருன்னு கேட்கிறேன். அவர் அப்துல்லாவா, அப்துல் ரஹ்மானா, மோடியா, அமித்ஷாவா? சிஜே சஞ்சய் கன்னா இன்னைக்கு இருக்குவர் சரிங்களா? ஐம்பத்தி ஓராவது சீஃப் ஜஸ்டிஸ். சிஜேனா சீஃப் ஜஸ்டிஸ் அர்த்தம். சஞ்சய் கன்னா இன்னைக்கு இருக்கிறவர். இதுக்கு முன்னாடி இருந்தவர் எல்லாருக்கும் தெரியும் ஓரளவுக்கு, சந்திரசூட் சரிங்களா? சிஜே சிஜே சந்திரசூட்னு டிஒய் தனஞ்சய ஒய் சந்திரசூட் ஐம்பதாவது உச்ச நீதிமன்ற நீதிபதி சரிங்களா? தலைமை நீதிபதி, சீஃப் ஜஸ்டிஸ். அவர் கொடுத்த வழக்குகள் தெரியுமா இல்லையா? இப்ப சஞ்சய் கண்ணா எப்படி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா வந்திருக்கிறான்னு தெரியுமா இல்லையா? எல்லா தீர்ப்புகளும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவும் நீதிக்கு எதிரானது. நீதிங்கிறது எதிர்பார்க்க முடியாத ஒரு நாடாக இந்திய நாடு மாறிவிட்டது. இன்னைக்கு நாம பார்க்கிறோமா இல்லையா? எப்படியாப்பட்ட தீர்ப்புகள்? பாபர் மசூதி பள்ளிவாசல் வழக்குல நான் பார்த்த தீர்ப்புகள் தான். எந்த அடிப்படையில பார்த்து தீர்ப்பு கொடுக்குறீங்க? பெரும்பான்மை மக்கள், நீதி கிடையாது. நீதி என்ன? சட்டம் என்ன சொல்கிறது? சட்டம் அனைவருக்கும் சமம். நம்ம நாட்டுடைய சட்டம் என்ன தெரியுங்களா? நம்ம நாட்டுடைய சட்டத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலை இருந்தது, பார்த்திருப்பீங்க நீங்க எல்லாம். என்னன்னு சொல்லிட்டு லேடி ஜஸ்டிஸ் அப்படின்னு ஒரு சிலை, அதாவது நீதி தேவதை அப்படின்னு வாங்க. அந்த சிலையை பார்த்திருக்கிறீங்களா? எப்படி இருக்கும்? கண்ணை கட்டிக்கிட்டு கையில ஒரு தராசு வச்சுக்கிட்டு நின்றுப்பாங்க. அது கிடையாது இப்போ, அப்டேட் ஆகல நீங்க எல்லாம் சரியா? அதையும் மாத்திட்டாங்க, அப்டேட் ஆயிடுங்க. கண்ணை கட்டி கொண்டு தராசை கையில் வைத்துக் கொண்டிருந்ததுதான் நீதி தேவதை சிலை ஒரு காலத்துல சரிங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும். என்ன அதனுடைய அர்த்தம்? நான் நீதி வழங்கும் பொழுது யாரையும் பார்க்க கூடாது. நீதி என்பது சமமா ஆளை பார்த்து கொடுக்க கூடாது. அதனால கண்ணை கட்டிக்கிறது. தராசு எதுக்கு வச்சிருக்கிறாங்க? எது வெயிட் இருக்குதோ, எது நீதி எங்க இருக்குதோ அது இறங்கும். அதுக்குதான் நாம தீர்ப்பு கொடுக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில தான் தராசு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்கிறோம் சரிங்களா? அதனுடைய அதனுடைய அர்த்தமே எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா பாருங்களேன், அதையும் நாம் எடுத்திருந்தோம்.
நம்ம நாட்டினுடைய அந்த சட்டத்தினுடைய அந்த விளக்கம் இங்கிலீஷ்ல இருக்கு, அதை நான் தமிழ்லயும் மொழிபெயர்த்திருக்கேன், சரிங்களா? Justice should be administered without bias, treating everyone equally regarding of wealth, power or social status. என்ன சொல்வது இந்த சட்டம்? செல்வம், அதிகாரம் அல்லது சமூக அந்தஸ்து ஆகியவற்றை பொருட்படுத்தாமல், இதெல்லாம் செல்வம் பெரிய பணக்காரனா இருக்கான் இவனுக்கு கிடையாது, அதிகாரம் இவர் யார் தெரியுமா, பிரதம மந்திரியா இருக்கிறார் அது கிடையாது, அல்லது சமூக அந்தஸ்து சொசைட்டில பெரிய ஆளுங்க இவரு, இவங்க மூணு பர்சன்டேஜ் இருந்தாலும் பத்து பர்சன்டேஜ் உங்களுக்கு ஏதோ வரைக்கும் கொடுக்கணும், இப்படி கிடையாது. இதன் அடிப்படையில் அல்லாமல் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் அனைவரையும் சமமாக நடத்தும், பக்கச்சார்பு இல்லாமல், ஒரு பக்கமா அதை சாஞ்சு நிக்காம, அதான் தராசு, எந்த பக்கமும் சாயாம கரெக்டா இருக்கும், கரெக்டா போடக்கூடிய அந்த வாதங்களின் அடிப்படையில் நீதியின் அடிப்படையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதா இல்லாமல், பக்கச்சார்பு இல்லாமல் நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதை குறிக்கிறது. உண்மைகள் மற்றும் சட்டத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு வாதத்தையும் எடை போடும் இந்த கண்மூடித்தனமான பெண்ணில் சட்டம் குருடாக இருக்கிறது என்ற லட்சியம் புரிந்துள்ளது. என்னவா? உண்மை மற்றும் சட்டத்தின் அடிப்படையில். எதிராக உண்மை, பாபர் மசூதியை இடிச்சதுதான் உண்மை. எதிராக உண்மை, இடிச்சவனுக்கே சொத்துங்கிறது, இது உண்மையா? பாக்குறோமா இல்லையா? உண்மையின் அடிப்படையில் சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. உண்மை என்ன? பாபர் மசூதியை இடித்தவர்கள் சங் பரிவார கூட்டத்தினர்கள், கரசேவை செய்தவர்கள், பிஜேபி ஆர் எஸ் எஸ் சேர்ந்த இந்த சங் பரிவார கூட்டம் தான் பள்ளிவாசலை இடித்தது. இடிச்ச என்ன பண்ணணும்? நீ உண்மையின் அடிப்படையில் சொல்லணும். என்ன இடிச்ச? அவன் கட்டடம், அவன் பள்ளிவாசல், அறுபது ஆண்டு காலமா, இத்தனை ஆண்டு காலமா, நூற்றாண்டு காலமாக அவன் பயன்படுத்தி கொண்ட பள்ளிவாசலில் இரவோடு இரவாக கள்ளத்தனமாக, திருட்டுத்தனமாக, அயோக்கியத்தனமாக கொண்டு ஒரு சிலையை வைத்துவிட்டு அதை அபகரிக்கும் முயற்சி செய்யக்கூடிய நீ எப்போதாக வாங்கலாம், நீ எப்போதாக இடிக்கலாம் என்று தீர்ப்பு சொல்லப்படாமல் என்ன தீர்ப்பு சொல்லப்பட்டது? இதெல்லாம் கிடையாது. உண்மைதான் இருக்கட்டும் ஒரு பக்கம், நாட்டினுடைய பெரும்பான்மை மக்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள். என்ன? இடிச்சவனுக்கு சொத்து. அப்ப என்ன, நாளைக்கு முஸ்லிம்கள் பெரும்பான்மையா வந்துட்டாங்கன்னு சொன்னாக்கா, நான் நரேந்திர மோடியுடைய வீட்டை இடிச்சுட்டு, இல்ல அதானியுடைய வீட்டை இடிச்சுட்டு எனக்கு தான் சொந்தம் என்ன கொடுத்துருவியா? இது நீ நாங்களே மறுப்போம், அதை நாங்க வாங்க மாட்டோம், இஸ்லாமியர்கள் ஒரு காலத்தும் அங்கீகரிக்க மாட்டோமே. என்ன உண்மையின் அடிப்படையில், சட்டத்தின் அடிப்படையில், சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்லப்பட்டதா? சட்டம் என்ன சொல்கிறது? களவாணிகளுக்கு எப்படி நீ சொத்தை கொடுக்கலாம்? கொடுக்கிற கொடுத்தார்களே, என்ன கொடுத்தாரு? கொடுத்து விட்டு இதே chief justice C O Chandrachud அவர்களே சொன்னார்கள் என்ன, இந்த பாபர் மசூதி பள்ளிவாசல்ல பயங்கர ஆசிலேஷன்ல இருந்த பயங்கர எனக்கு ஒரு முடிவே கிடைக்காமல் இருந்தது. அப்புறம் என்ன, நான் கண்மூடி இறைவனை வேண்டினேன், என் கடவுளை வேண்டினேன், கடவுள் வந்து எனக்கு தீர்ப்பு கொடுத்தாரு. இதுவா தீர்ப்பு? கண்ணை மூடி உட்கார்ந்து கொடுக்கறதுக்கு பேரா தீர்ப்பு? சட்டத்தின் படையில் அதை கரெக்டா அணுகி நீதி என்ன, நேர்மை என்ன, உண்மை என்ன, எதுக்கு படிச்சீங்க நீங்க சட்டத்தை? எந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள்? அந்த ஒரு உயர்ந்த பதவி சீஃப் ஜஸ்டிஸ், நீதி அரசர் பதவி எதுக்கு கொடுக்கப்பட்டது?
கொடுக்கப்பட்டது உண்மை அடிப்படையில் கொடுப்பீங்க தானே, நீதியின் அடிப்படையில் கொடுப்பீங்க தானே, ரெண்டுமே இல்லை. இந்த நாட்டை பொறுத்தளவுக்கு இல்லாமலே போய்விட்டது அப்படின்னு பார்க்கிறோம். நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, உலகளாவிய அளவிலேயே நீதிகள் நிலைநாட்டப்படுவது கிடையாது. இன்னைக்கு இந்தியாவில் எப்படி சுப்ரீம் கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்குதோ, அகில உலக அளவில் ஒரு கோர்ட் இருக்கு. அது அந்த கோர்ட்டுக்கு என்ன பேரு? I C J, International Court of Justice. சரிங்களா? அப்படி ஒரு கோர்ட் இருக்கு. இந்த கோர்ட் நெதர்லாந்துல இருக்கு. நெதர்லாந்து தெரியுங்களா? நெதர்லாந்துல ஒரு நாடுல இருக்கு. இந்த கோர்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா உலகளாவிய அளவில் நடக்கக்கூடிய பெரிய பெரிய விஷயங்களை அணுகக்கூடிய கோர்ட். சரிங்களா? நாட்டுக்கும் நாட்டுக்கும் பிரச்சனை தான் அங்க போய் முறையிடுவாங்க. அப்படி இந்த ஐசிஜேங்கிற கோர்ட்டில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி, ஒரு ஒன்றரை ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி வழக்கு வைக்கப்பட்டது. ஆப்பிரிக்க நாடு கொண்டு போய் அந்த நாடுகளை சார்ந்தவர்கள் வழக்கு கொண்டு போய் வைக்கிறாங்க. இதோ இந்த பெஞ்சமின் நெதன்யாகு அவனோட சேர்ந்த இன்னொருத்தன் இந்த ராணுவ தளபதி, பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, சரிங்களா? ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்ல வார் வார் கிரிமினல்ஸ், இவர்கள் எல்லாம் போர் குற்றவாளிகள், அநியாயமான முறையில குண்டை போட்டு பொதுமக்கள் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்ல குண்டை போட்டு அப்பாவி மக்களை கொண்டவங்க, பள்ளிக்கூடத்துல குண்டை போட்டு அப்பாவி பிள்ளைகளை கொன்றவர்கள், அப்பாவி மக்களை கொன்று கொழித்த கொன்று ஒழித்தவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அநியாயக்காரர்கள் ஒரு கேஸ் போடப்படுகிறது. சில மாதங்கள் வாதாடப்படுகிறது. வாதாடிய அடிப்படையில் எடுத்து வைக்கப்பட்ட வாதங்கள் மட்டும் கிடையாது, உண்மையான அடிப்படையில் அந்த தகவல்கள் தரவுகளும் கொடுக்கப்படுகிறது. எல்லா ரெக்கார்டையும் கொடுக்கிறான் பார். எங்கெல்லாம் பாம்பு போட்டிருக்கிறான், ஹாஸ்பிட்டல்ல பாம்பு போட்டிருக்கிறான், ஸ்கூல்ல பாம்பு போட்டிருக்கிறான், புள்ளைய அடிக்கிறான், புள்ளைய அழுக்கிறான், புள்ளைய எடுத்துக்கிட்டு போறான், கை காலை உடைக்கிறான், கண்ணுக்கு முன்னாடி எல்லாத்தையும் செய்கிறான் அநியாயத்தைன்னு சொல்லிட்டு இந்த கோர்ட்டுக்கு முன்னால் எல்லா உண்மையான வாதங்களையும் வைக்கப்பட்டு இறுதியாக அந்த ஐசிஜே தீர்ப்பை கொடுக்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகு அவனோடு சேர்ந்த அந்த ஒருத்தன் இருக்கிறான். அவர் ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, கிரிமினல்ஸ், இவர்கள் இருவரும் கிரிமினல்ஸ் என்று இருவருக்குமான அந்த வழக்கு கொடுக்கப்படுகிறது. கொடுத்த உடனே என்னாச்சு, வார் கிரிமினல் தானே, வார் கிரிமினல் மட்டும் கிடையாது, இவனுக்கு அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கிறது ஐசிஜே. அரெஸ்ட் வாரண்ட் என்ன அர்த்தம்? பேப்பரை கொண்டு போய் நேரா அவனை கைது பண்ணி கூட்டிட்டு வர்றாங்க, அதுதானே அர்த்தம். அரெஸ்ட் வாரண்ட் சொன்னா கைது வாரண்ட், பிடி வாரண்ட், அவன் போய் குடிச்சு வாரா அப்படின்னு இழுத்துட்டு வந்துட்டே இருக்கணும். கைது செய்யப்பட்டானா பெஞ்சமின் நெதன்யாகு? இன்று வரை அவனுடைய அந்த போர்ப்படை தளபதி அவன் கைது செய்யப்பட்டானா? இல்ல. இத்தனைக்கும் இந்த சட்டங்களை எல்லாம் தன்னுடைய காலுக்கு கீழே இருக்கக்கூடிய செருப்பின் அழுக்குகளுக்கு சமம் என்று எட்டி உதைக்கக்கூடிய அளவுல இப்போது அமெரிக்க வல்லரசு நாட்டுக்கே உலகத்துக்கே நான் தான் நாட்டாம உட்கார்ந்து இருக்கிறானே, அவன் போய் பார்த்துட்டு வரானப்பா. யாரு? டொனால்ட் ட்ரம்ப். யாரு? டொனால்ட் ட்ரம்ப் போயிட்டு பெஞ்சமின் நெதன்யாகுவை கை குலுக்கிட்டு பேசிட்டு வரான். ஒரு வார் கிரிமினலோட இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இவன் போர் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கி அவனுக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட ஒரு குற்றவாளியோடு நீ உறவாடிட்டு வர, நீ யார்?
கேட்கணுமா இல்ல கேள்வி? நீதி நிலைநாட்டப்படுகிறதா? உலகத்திலே நீதி இல்லை, நம்ம வாழ்கிற நாட்டிலே நீதி இல்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதற்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு சாட்டைகளை சுழற்றுகிறான். நம்ம இடத்துல நீதி இருக்குதா? இவ்வளவு பேசுறோமே, உலகத்துல நீதி இல்ல, இந்த நாட்டுல நீதி இல்ல, நம்ம கிட்ட நீதி இருக்கா? நாம நீதியா நடக்கிறோமா? நாம அல்லாஹ்வுக்கு சாட்சியாக கரெக்டா நீதியான முறையில் நாம் நடந்து கொள்கிறோமா? அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் இது சம்பந்தமாக மிகப்பெரிய அளவுக்கெல்லாம் நமக்கு எச்சரிக்கைகளை கொடுக்கிறான். இந்த நீதி தவறக்கூடிய இந்த காரியம் என்பது நிச்சயம் நம்மை நரகத்தில் தள்ளக்கூடிய காரியம். அந்த நீதி தவறுதல் அப்படிங்கிறது, நான் போய் சீஜ, நான் என்ன சீஜாவா, என்கிட்ட என்ன போய் நீதியை பத்தி பேசுறீங்க? ரமலான்ல இருக்குங்க, நீங்க நீதி பேசுகிறேன்னு பேசுகிறீங்க, நான் என்ன நீதி வாங்க முடியும்? நான் என்ன கோர்ட்ல ஜட்ஜா உட்கார்ந்து இருக்கிறேன், சுப்ரீம் கோர்ட்ல இல்ல ஹை கோர்ட்ல இல்ல இருக்கிற இங்க இருக்கக்கூடிய இல்ல லோக்கல் கோர்ட்ல முனிசிபல் கோர்ட்லயாவது உட்கார்ந்து இருக்கிறேன் ஜட்ஜா? இல்ல என்ன ஒரு நாட்டாமையாவது உட்கார வச்சிருக்கீங்களா? கீழே உட்கார வச்சு நீங்க பயான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், என்கிட்ட எதுக்கு வந்து நீதியை பத்தி பேசுறீங்க அப்படின்னு சொன்னா ரப்புல் ஆலமீன் நம்மை நோக்கி சொல்கிறான், குல் அமர ரப்பி பில் கிஸ்தி, என் இறைவன் நீதியை கட்டளையிட்டுள்ளான். நீதிங்கிறது நமக்கு இடப்பட்ட கட்டளை, ஆர்டர். அமர அப்படின்னா அம்ரு அப்படிங்கிற வார்த்தை கட்டளைன்னு அர்த்தம், கமாண்ட்னு அர்த்தம். கண்டிப்பா செஞ்சேதான் ஆகணும், எக்ஸ்கியூஸ் எல்லாம் கிடையாது இதுல. அப்படியேப்பட்ட வார்த்தை அல்லாஹ் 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 ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்கிறார். என்ன? சூரத்துல் ஆராஃப் ஏழாவது அத்தியாயத்துடைய இருபத்தி ஒன்பதாவது வசனம், குல் அமர ரப்பி பில் கிஸ்தி, எனது இறைவன் நீதியை கட்டளையிட்டுள்ளான். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல சொல்றான், குல் நபியை நீங்க சொல்லுங்க, அமர ரப்பி பில் கிஸ்தி, நீதியை ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டுள்ளான். வஅகீமு வஜூஹக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதன், உங்களுடைய தொழுமிடங்களில் பள்ளிவாசல்களில் உங்களுடைய கவனங்களை ஒருமுகப்படுத்துங்கள். இங்க வந்து உட்கார்ந்து இருக்கு, கடையில் என்ன நடக்குது, வீட்டுல என்ன நடக்குது, புள்ள என்ன செஞ்சா, அவன் என்ன செஞ்சா, உருக்கு உருக்கதா உருக்கு உருக்கதா அப்படி இருக்காதப்பா. உங்களுடைய சிந்தனைகளை ஒருமுகப்படுத்தி வந்து நில்லுங்கள். திருமறை குர்ஆன் ஓதப்பட்டால் உட்கார்ந்து செவி விடுங்கள், வாய் மூடுங்கள், அருள் செய்யப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். வஅகீமு வஜூஹக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதன், பள்ளிவாசலில் உங்களுடைய சிந்தனைகளை கவனங்களை ஒருமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். வதுஹு முஹ்லி வதுஹு முஹ்லிஸீன லஹு.